வணக்கம் நேயர்களே. இலங்கைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று பெயர் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி என்ன சாதனை இலங்கை செய்தது என்ற விடயத்தை நாம் பார்க்க போகிறோம். இலங்கை செய்தது என்பதை விட இலங்கைக்கு அந்த சாதனைக்குரிய பெயர் கிடைத்திருக்கிறது. அதிலும் எப்படி சொன்னால், இந்தியாவிலிருந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள், தாய்லாந்திலிருந்து வந்திருக்கின்றார்கள், மலேசியாவிலிருந்து வந்திருக்கின்றார்கள். அவ்வளவு அழகான ஒரு சுற்றுலா தலமாக இலங்கை பெயரிடப்பட்டிருக்கிறது. அதுவும் இந்தியா, மலேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது இலங்கையும் அந்த இடத்திற்கு வந்திருப்பது உண்மையில் ஒரு வரலாற்று சாதனை தான். இப்பொழுது இருக்கக்கூடிய இலங்கை நிலையில் ஒரு வரலாற்று சாதனையாக இது பதியப்பட வேண்டிய விஷயம். இந்த நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரையில் இரண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்திற்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள். இலங்கையின் அழகை ரசித்திருக்கின்றார்கள், சுற்றி பார்த்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக கிடைக்கப்பெற்ற வருமானங்கள் இலங்கைக்கு நல்லதொரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கைக்கு கிடைத்த அல்லது இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளினுடைய சதவிகிதத்தை விட இருபத்தொரு சதவிகிதம் இப்பொழுது அதிகமாக இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள் சுற்றுலா பயணிகள் என்பதை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த விஷயம் உண்மையில் ஒரு வரலாற்று சாதனை என்று தான் சொல்ல வேண்டும். தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியில் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகின்றார்கள், வேறு வேறு நாடுகளில் இருந்தெல்லாம் வருகின்றார்கள். ஆனால் இதில் தேசிய மக்கள் சக்தியினுடைய பங்களிப்பு என்பதை தாண்டி பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், கோவிட் நைன்டீன் காலத்திலும் இங்கே வந்தார்கள். வேறு வேறு பிரச்சனைகள் நடக்கின்ற பொழுதும் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருவதை தவிர்க்கவில்லை. ஏனென்றால் இலங்கை அவ்வளவு ஒரு அழகான நாடு. இந்த சமுத்திரத்தின் முத்து என்று வர்ணிப்பார்கள் இல்லையா? இந்த அழகான இயற்கை கொஞ்சம் எழிலான இந்த இயற்கை திருநாட்டில் வருகின்ற எல்லா பயணிகளும் இலங்கையை ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையில் இருக்கக்கூடிய நாங்களும் எங்களுடைய இயற்கையை ரசிக்க வேண்டும். இலங்கையின் வளங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். இயற்கையினுடைய அழகை ரசித்து எங்கள் பிள்ளைகள் எல்லோருக்கும் கூட காட்ட வேண்டும் இல்லையா? இதில் நாங்கள் மெச்ச வேண்டும். வேறு நாட்டவர்கள் வந்து இலங்கையின் அழகை ரசிக்கின்ற பொழுது நாங்களே அதை மிஸ் பண்ண வேண்டும், நாங்களே பார்க்காமல் இருக்க வேண்டும். இந்த கேள்விகளை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்குள் எழுப்புவோம். கண்டிப்பாக இது ஒரு பாடசாலை விடுமுறை காலம். எங்கள் பிள்ளைகளோடு குடும்பமாக சென்று இலங்கையின் அழகை நாங்கள் ரசிப்போம். இது ஒரு விளம்பரம் அல்ல. கண்டிப்பாக எங்கள் நாட்டில் நாங்கள் இருக்கக்கூடியவர்கள் எங்கள் அழகை நாங்கள் ரசிக்க வேண்டும் இல்லையா? எனவே இந்த வருடத்தில் அதிகமாக இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள் சுற்றுலா பயணிகள் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறார்கள். அதே போல தாய்லாந்து, மலேசியா நாடுகளிலிருந்தும் அதிகமானவர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த பட்டியலில் தான் இலங்கை இடம் பிடித்திருக்கிறது. அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தந்த நாடாகவும் அதிக சுற்றுலா தலங்கள் உள்ள இடமாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இலங்கை. வந்தவர்களுக்கும் வர இருக்கின்றவர்களுக்கும் நன்றிகள். இலங்கை சார்பாக மீண்டும் சந்திப்போம். வீடுகள் மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான சகல விதமான மின்சார உபகரணங்கள், மின் குமிழ்கள், தையல் இயந்திரங்கள் மற்றும் தளவாட வகைகளையும் ஒரே கூரையில் தரமான முறையில் நியாய விலையில் பெற்றிட North Power Electrical and Electronic. பண்டிகை காலங்களில் அதிரடியான விலை கழிவுகளிலும் இவர்களிடமிருந்து சகல மின்சார உபகரணங்கள், இலத்திரனியல் பொருட்கள் மற்றும் தளவாட வகைகளையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். North Power Electrical and Electronic, Palali வீதி, உரும்பிராய், யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு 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 தொன்னூற்று ஒன்று எழுபத்தி ஏழு நாற்பத்தி எட்டு.